இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மேலச்சைட். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான beautiful green colour, sea green சொல்லக்கூடிய இந்த ஸ்டோனு. ஸோ இந்த கிறிஸ்டல் வந்து நேச்சுரல்லி ஃபார்ம்டு கிறிஸ்டல். ஹெவியாக இருக்கும், ரொம்ப டென்ஸ், டென்ஸ்னால் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல சிலது, அந்த மாதிரியான விஷயம். இந்த சின்ன கல்லே அவ்வளோ வெயிட்டு. ஸோ இந்த மேலச்சைட் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸில் இது யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஸ்கின் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் இதனுடைய தூள்களை அவங்களோட க்ரீம்லேயோ இல்லை லோஷன்லேயோ யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மேலச்சைட் வந்து நம்ம அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வேணா நம்ம ஓராக்குள்ளே வச்சுக்கலாம். இது வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, இமோஷ்னல் ஹீலிங். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது, டென்ஸ்டாக இருக்கும்போது நம்மளை காம்படுத்துறதுக்கு நம்ம நம்ம ஆரால வச்சுக்கலாம். இது நம்ம உபயோகப்படுத்தாமல் நம்ம பேக்லேயோ இல்லை நம்ம உட்கார்ற இடத்துலையோ இது வைக்கும்போது இந்த ஸ்டோனின் ஆற்றல் நம்ம மேலே படும்போது நமக்கும் நல்லா நல்ல வைப்ரண்ட்டாக இருக்கும். வைப்ரேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது இந்த மேலச்சைட்.